ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம tnpscgroup2 2Aல சிலபஸ் படி இந்த டாபிக் சயின்ஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் சுற்றுப்புற சூழல் மற்றும் சூழலியல் அப்படிங்கிற பொது அறிவியல் டாப்பிக்கில் அந்த சிலபஸ் வைஸாக வர டாபிக் தான். அதுக்கு கீழே இன்றைக்கி நாம் கதிரியக்க மாசுபாடு பார்க்கலாம். கதிரியக்க மாசுபாடு திட்டங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு சின்ன டாபிக் தான். அதாவது சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல் அப்படிங்கிற சிலபஸ் அந்த வைஸ் டாப்பிக்கில் இது அதுக்கு கீழே வர டாபிக் தான் இது கதிரியக்க மாசுபாடு. ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் கதிரியக்க மாசுபாடு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கதிரியக்க மாசுபாடு, கதிரியக்க பொருட்களான ரேடியம், தோரியம், யுரேனியம் போன்றவற்றால் காற்று, நீர், நிலம் பாதிக்கின்றன. கதிரியக்க பொருள்களான ரேடியம், தோரியம், யுரேனியம் இது மூன்றுமே கதிரியக்க பொருள்கள். இவற்றினால காற்று, நீர், நிலம் எல்லாமே பாதிக்கப்படுகின்றதுன்னு சொல்கிறாங்க. விளைவுகள் என்ன அப்படின்னா, உயிரினங்களில் திடீர் மாற்றத்தை தூண்டுது. டிரான்சியம் 92 எலும்பு புற்றுநோய் உண்டாக்கும். இதில் வெளிப்படுகிற டிரான்சியம் 92 அப்படிங்கிறது என்ன விளைவுகள் ஏற்படுத்துதான், எலும்பு புற்றுநோயை உண்டாக்குகிறதா இருக்குது. அயோடின் 131 எலும்பு மஜ்ஜை மண்ணீரல் தாக்கி இரத்த புற்றுநோயை உண்டாக்குகிறது. இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்த கதிரியக்க மாசுபாடுனால என்ன உண்டாகுது அப்படின்னா, எலும்பு புற்றுநோயை உண்டாக்குகிற டிரான்சியம் 92, அயோடின் 131 எலும்பு மஜ்ஜை மண்ணீரலை தாக்குது. அது மட்டும் இல்லாமல் இரத்த புற்றுநோயையும் உண்டாக்குகிறது இந்த அயோடின் 131. ரஷ்யா செர்னோபில் அணு உலை விபத்து மிக மோசமானது. பலருக்கு தைராய்டு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டது. அதாவது இந்த ரஷ்யா செர்னோபில்ல ஏற்பட்ட அணு உலை விபத்து மிக மோசமானதாக இருந்தது. அது பலருக்கும் தைராய்டு புற்றுநோய் பாதிப்பை ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஜப்பானில் நடந்த புகுஷியா அணு உலை விபத்து, இது பலருக்கு தைராய்டு புற்றுநோய் பாதிப்பு தான் இதுவும் கொண்டு வந்திருக்கு, ஏற்படுத்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கீழே வைராய்டுகள் என்பது பாக்ஸில் தொற்றை ஏற்படுத்தக்கூடிய நியூக்ளிக் அமிலங்களாகும். வைராய்டுகள் அப்படிங்கிறது தொற்று ஏற்படுத்தக்கூடிய நியூக்ளிக் அமிலங்களாகும். அதில் பாதுகாப்பளிக்கும் புரத ஓடு இருக்காது. பாதுகாப்பளிக்கும் புரத ஓடு இருக்காது எதில்? வைராய்டுகள். இது தொற்று ஏற்படுத்தக்கூடிய நியூக்ளிக் அமிலங்கள் ஆகும் வைராய்டுகள்.
இவைகளை தடுக்கும் முறைகள் என்ன அப்படின்னா, அணுக்கரு உலையிலிருந்து கதிரியக்க பொருட்கள் வெளிவருவதை தடுக்கணும். கதிரியக்க கழிவுகள் பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்த வேண்டும். அணுக்கரு உலைகள் அமைக்கும் பொழுது விபத்து ஏற்படா வண்ணம் அமைக்க வேண்டும். கட்டுப்பாட்டுடன் அணுகுண்டு சோதனை நடத்த வேண்டும். இதெல்லாம் தான் இவைகளை தடுக்கும் முறைகள். கழிவுகள் மேலாண்மை. இடர்பாடு தரும் கழிவுகளின் மேலாண்மை. இடர்பாடு தரும் கழிவுகளை எப்படி மேலாண்மை பண்ணுறதுன்னா, நிலத்தில் நிரப்புதல் எப்படின்னா, இராணுவம் தொடர்பான இடர்பாடுகளை தரும் கழிவுகளும் கதிர்வீச்சு கழிவுகளும் இம்முறையில் பாதுகாப்பாக பூமிக்கு அடியில் சேமிக்கப்படுது. நிலத்தில் நிரப்புதல் மூலமாக, கழிவுகளின் மேலாண்மை மூலமாக. ஆழ்கிணறு பாய்ச்சல்னா இடர்பாடு தரும் திரவ கழிவுகள் ஆழ்கிணற்றில் செலுத்தப்படுது. மேற்பரப்பில் மூடி வைத்தல்னா வேதியியல் கழிவுகளை கொண்ட ஏராளமான நீரை கையாள இம்முறை பயன்படுகிறது. மேற்பரப்பில் மூடி வைத்தல். எரித்து சாம்பலாக்கல் இடர்பாடு தரும் உயிரிய மருத்துவ கழிவுகள் எரிக்கப்பட்டு சாம்பலாக்கப்படுது. உயிரிய தீர்வு. தீங்கு தரும் அணுக்கதிர்களையும் பாதரசம், குரோமியம், காட்மியம் போன்ற கன உலோகங்களை நீக்கவும் பயன்படுத்தப்படுகிற மேலாண்மை என்ன அப்படின்னா உயிரிய தீர்வு. அடுத்தது இந்திய அரசின் சுற்றுச்சூழலுக்கான திட்டங்கள். காலநிலை மாற்றத்திற்கான இந்திய நெட்வொர்க் INCCA. First ஒன்று, 2009ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் நாள் இந்த INCCA திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இது என்ன INCCAனா கிளைமேட் சேஞ்ச் அசஸ்மெண்ட் தான். India network for climate change assessment, அதாவது INCCA. இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 2009 அக்டோபர் 14. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே அரசின் சுற்றுச்சூழலுக்கான திட்டங்கள், இந்திய அரசின். ரெண்டாவது, இந்த நெட்வொர்க்கில் கீழ் இந்தியாவின் 127 நிறுவனங்கள் கொண்டு வரப்பட்டன. இந்த நெட்வொர்க் INCCA, இந்த நெட்வொர்க்கு கீழே 127 நிறுவனங்கள் கொண்டு வரப்பட்டன. இந்திய அறிவியலை மேம்படுத்தும் பொருட்டு 3MS திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்திய அறிவியலை மேம்படுத்தும் பொருட்டு கொண்டு வரப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் எதுனா 3MS திட்டமும் தான். 4, வட்டார சூழ்நிலை அமைப்பு ஹாட்ஸ்பாட் பொருளாதார துறைகளில் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் விளைவுகளை அனுமாகிக்க பயன்படுகிறது.
அப்புறமா மாசு கட்டுப்பாட்டு தொடர்பான இந்திய அரசின் திட்டங்கள். அடுத்து மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம். ஃபஸ்ட்டு 1974ஆம் ஆண்டு நீர் மாசுபாடு தடுத்தல் மற்றும் கட்டுப்பாட்டு சட்டத்தில் இவ்வமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1974. 2. மத்திய அரசிற்கு நீர் மற்றும் காற்று கட்டுப்பாட்டு முறை மற்றும் தடுக்கும் முறைகள் குறித்து அறிவுரைகள் வழங்குகிறது மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம். அடுத்தது தேசிய காற்று கண்காணிப்பு திட்டம். மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் இந்த திட்டம் 1984ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தேசிய காற்று கண்காணிப்பு திட்டம் எந்த வாரியத்தால் அமைக்கப்பட்டதுன்னு கேட்டால் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. எந்த வருஷம்னா 1984 தேசிய காற்று கண்காணிப்பு திட்டம். இதனுடைய நோக்கம் என்ன? தேசிய காற்று கண்காணிப்பு திட்டத்துடைய நோக்கம் ஃபஸ்ட்டு காற்றின் தரத்தினை ஆய்வு செய்தல். 2. காற்றின் தரத்தினை சீர்குலைக்கும் வகையில் செயல்களை நடைபெறுகிறதா என கண்காணித்தல். இத்திட்டத்தின் கீழ் 4 மாசுபடுத்திகளை தொடர்ந்து கண்காணிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. 3 sulphur dioxide, 4 nitrogen oxide, 5 SPM, 6 RSPM, 7 இவை தவிர hydrogen sulphide, ammonia, polycyclic aromatic hydrocarbon போன்றவற்றின் அளவுகளும் 10 மெட்ரோ நகரங்களிலும் கண்காணிக்கப்படுகிறது. இதனுடைய முக்கியமான நோக்கங்கள் 7. எந்த திட்டம்? தேசிய காற்று கண்காணிப்பு திட்டத்துடைய முக்கியமான நோக்கங்கள் 7 இருக்குது. 10 மெட்ரோ நகரங்களிலும் கண்காணிக்கப்படுது. அடுத்தது பசுமை வேதியியல். குறைந்த அளவே தீமை விளைவிக்கக்கூடிய வேதிப்பொருட்களை உருவாக்குதல் அல்லது அப்பொருட்களை பயன்பாட்டிலிருந்தே அறவே நீக்குதல் தான் பசுமை வேதியியல். கியோட்டா புரோட்டோகால் தட்ப வெப்பநிலை மாற்றத்தினால் ஏற்படும் புவி வெப்பமடைவதை எதிர்க்கும் ஐக்கிய நாடுகளின் கூட்டமைப்பு. இதன்படி கார்பன் உபயோகத்தை குறைக்க வேண்டும். பெட்ரோலுக்கு பதில் தாவர எரிபொருள்கள், உயிரி ஆற்றல், எதிர்கால எரிபொருள் ஹைட்ரஜன் பயன்படுத்த வேணும்னு சொல்லுது. அப்புறம் அடுத்து பயிர்களை பாதிக்காத பூச்சிகளை மட்டும் கொல்லக்கூடிய புதிய பூச்சி, அதாவது பயிர்களை பாதிக்காமல் பூச்சிகளை மட்டும் கொல்லக்கூடிய புதிய பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்த வேண்டும். உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பு வீதத்திற்கு காரணமான ஹார்மோன். இந்த பாக்ஸில் குட்டி பாக்ஸு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பு வீதத்திற்கு காரணமானது ஹார்மோன். அப்புறம் கீழே ரியோ புவி உச்சி மாநாடு 2010 நகோயா வழிமுறை. ரியோ புவி உச்சி மாநாடு 2010 நகோயா வழிமுறை என்னன்னு பார்க்கலாம். ஜெனட்டிக் வளங்களை அணுகுவதிலும் அவற்றின் பயன்பாடுகளை சமமாக பகிர்ந்து கொள்வதிலும் தேவையான வழிமுறைகளை வலியுறுத்துது. 2. உயிரி பல்வகைத்தன்மை பாதுகாக்கும் வழிமுறைகள் குறித்து விவாதிக்கப்பட்டன இங்கே. மூன்றாவது என்னென்னா ஐக்கிய நாடுகளின் உயிரி பல்வகை தன்மைக்கான 10 ஆண்டுகள், அதாவது 2011லேருந்து 2020 வரை. அப்புறம் 4, 1972 ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டம். ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டம் கொண்டு வரப்பட்டது 1972. 5, 1994 யுனைடெட் UNFCC தான், அதாவது United National Framework Convention on Climate Change, இது 1994. 6, ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாறுபாட்டிற்கான ஒப்பந்தம் 2011 UNFCC Durban மாநாடு நடந்தது 2011. அதாவது UNFCC first 2015ஆம் ஆண்டிற்குள்ள காலநிலை மற்றும் குறித்த உலகளாவிய ஒப்பந்தம், அதாவது சட்ட வரைவை ஏற்படுத்த வழிவகை செய்தது இந்த மாநாடு. 2, பசுமை காலநிலை நிதி ஒன்று உருவாக்கப்பட்டது, அதாவது கிரீன் கிளைமேட் ஃபண்டை வந்து உருவாக்கப்பட்டது. அந்த நிதி ஃபண்டை வந்து உருவாக்கப்பட்டது இந்த மாநாட்டில், டர்பன் மாநாடு 2011. அப்புறம் 2012 UNFCC இது தோஹா மாநாடு. ஃபஸ்ட்டு இதில் என்னென்னா கியோட்டா செயல்முறை ஒப்பந்தத்தை அடுத்த 8 ஆண்டுகளுக்கு, அதாவது 2013ஆம் ஆண்டு முதல் நீட்டிக்க முடிவு செய்யப்பட்டது இந்த தோஹா மாநாடு 2012. புவி கிராமம். இன்றைய உலகம் பல்வேறு விதமான தொலைத்தொடர்பு சாதனங்களை ஒரு சிறிய கிராமமாக சுருக்கப்படுகிறது. இந்த வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் மார்சல் மாக்லூகன்.
புவி கிராமம் அப்படிங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் மார்சல் மாக்லூகன். புவி கிராமம் என்ற இந்த வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் மார்சல் மாக்லூகன். அப்புறம் புவி மின்னணு கிராமம் ஒரு எல்லையற்ற கிராமத்தை குறிக்குது. இது உலக மக்களை தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தில் வாயிலாக இணைக்கிறது புவி மின்னணு கிராமங்கிறது. பெங்களூரு மைசூர் நெடுஞ்சாலையில் 12 கிலோமீட்டர் தொலைவில் புவி கிராமம் 110 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புவி கிராமம், புவி மின்னணு கிராமம், புவி கிராமம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா பெங்களூர் டு மைசூர் நெடுஞ்சாலையில் 12 கிலோமீட்டர் தொலைவில் புவி கிராமம் 110 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. புவி மின்னணு கிராமம் எங்கே? பெங்களூர் டு மைசூர் நெடுஞ்சாலையில். வீவர்ஸ், இந்த வீடியோ முக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அடுத்த இந்தியாவின் சுற்றுச்சூழல் இயக்கங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.